இது வரைக்கும் எத்தனையோ சூப்பர் ஹியூமன்ஸை நான் இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கேன். பட் நான் இப்ப மீட் பண்ண போறவர்கிட்ட இருக்கிற பவர் சாத்தியமானதாவே தெரியல.
டெலிகனேசிஸ்ங்கிறது எந்த ஒரு ஆப்ஜெக்டையும் டச் பண்ணாம அதை மூவ் பண்ணக்கூடிய ஆற்றல்.
காய் பாவ்லி தன்னோட மைண்ட் பவர்லயே எந்த ஒரு ஆப்ஜெக்டையும் வளைக்கவோ நகர்த்தவோ அசைக்கவோ முடியும்னு சொல்றாரு.
மனோசக்தி நீங்க நினைக்கிறதை விட பவர்ஃபுல்லானது. அதுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை தேவை. அது இருந்தா நிச்சயம் சாதிக்கலாம்.
அவரோட கிளைம் உண்மையானதான்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன். ஸ்டான்லியோட சூப்பர் ஹியூமன் லிஸ்ட்ல சேர்க்க இவருக்கு தகுதி இருக்கா? அமெரிக்காவுல லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்துல கைய ஒரு கஃபேல மீட் பண்ண போறேன். ஸ்பூனை பெண்ட் பண்ற மாதிரி சில்லற ட்ரிக் எல்லாம் செய்ய மாட்டார்னு நம்புறேன். இந்த டெலிகனாலிசிஸ்ல பழங்கால மந்திரவாதின்னு கருதப்படுற மெர்லின் நிபுணர்னு சொல்லப்படுது. தன்னோட மனோசக்தியை மட்டும் பயன்படுத்தி பெரிய பெரிய கல் பாறைகளையும் மூவ் பண்ணிருக்காராம். அந்த பழங்கதைகள்ல ஏதாவது ஒண்ணு புதஞ்சிருக்குமா? ஹாய், உங்களுக்கு டெலிகனட்டிக் பவர் இருக்கிறதா சொல்லப்படுது, அது உண்மையா?
தெரிஞ்சுக்க தானே வந்திருக்கீங்க, கண்டுபிடிங்க.
அது சரி. சரி, இந்த பவர் உங்ககிட்ட இருக்கிறத நீங்க எப்ப முதல்ல உணர்ந்தீங்க?
எப்பவுமே மற்றவங்களை விட வித்தியாசமா ஏதாவது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஸ்லோவா ஆனால் உறுதியா மைண்ட் பவரால ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் மூவ் பண்றதுக்கு இந்த Telekinesis ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமா ஃபோக்கஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அப்படிதான் வந்தது.
சோ இந்த டெலிகனாலிசிஸ்ல உங்களால என்னெல்லாம் செய்ய முடியும்?
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஸ்பூன், ஜஸ்ட் ஒரு ரெகுலர் ஸ்பூன்.
ஏன்
கவனிங்க, இது மேல உங்க கையை இப்படி வச்சுக்கோங்க. இதை டச் பண்ணாம உங்க கையை இப்படி ஷேக் பண்ணாலே ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி கிரியேட் ஆகும். தன்னால ஸ்பூன் மூவ் ஆக ஆரம்பிச்சிடும்.
என்னால பண்ண முடியலையே? கண்ணுக்கு தெரியாத வயர் ஏதாவது கையில கட்டி வச்சிருக்கீங்களா? ஆ, உண்மையை சொல்றேன், என்ன நாக் அவுட் பண்ணிட்டீங்க. இப்ப நான் பார்த்தது மேஜிக் இல்லையே.
இப்போ நீங்க பார்த்தது டெலிகனிசிஸ்ல ஒரு பாகம். ஏன்னா மற்றவங்க அதை அப்படிதான் சொல்றாங்க. உங்க எல்லா புலன்களையும் ஒருங்கிணைச்சு அதை முறையா ஃபோக்கஸ் பண்ணா உங்களோட ஆறாவது இல்ல ஏழாவது அறிவு கூட ஒர்க் பண்ணலாம்னு சொல்றாங்க.
சிக்ஸ்த் சென்ஸ்ங்கிறது நம்மளோட பல செயல்பாடுகளோட இணைப்பு தாங்கிறீங்களா?
பர்சனலா கேட்டா ஆமா.
பட் நீங்க சொல்றத நம்ப முடியல, எப்படி இது பாசிபிள்? எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம். அதை அவர் கையில கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு அவர் தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
பாத்தீங்களா? இது இப்போ அப்படியே டச் பண்ணி பாருங்க, பாருங்க.
இப்ப நான் கண்ணால பார்த்ததை நம்புறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அது எப்பவுமே ஒரு மாந்திரிகனோட திறமையா தான் கதைகளை சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு ட்ரிக்கா இருக்கும்னு தான் யோசிக்க முடியுது. காயோட ஆற்றல் உண்மையிலேயே திகைக்க வைக்குது. அடுத்ததா காயை நான் என் ஸ்டைல டெஸ்ட் பண்ண போறேன். அதுக்காக காய்க்கு பழக்கம் இல்லாத ஒரு ஹார்ட்வேர் கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்த ஆப்ஜெக்ட்ஸை நானே தான் சூஸ் பண்ணி கொடுக்க போறேன். ஓகே, இந்த இடத்த தான் சொன்னேன். இங்க தான் நான் உங்களோட திறமையை சோதிச்சு பார்க்க போறேன். ரைட், இதோ இது ஒரு ஸ்பூன் மாதிரியே இருக்கு. மெட்டல் ஆப்ஜெக்ட், நீளமா இருக்கு, ஆனா மொனை மட்டும் வளைஞ்சிருக்கு.
ம்
இதை வச்சு நீங்க என்ன செஞ்சு காட்ட முடியும்?
தெரியல, யோசிக்கிறேன், பார்ப்போம். சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஓ, ஆல்ரைட், நிச்சயமா இது ரொம்ப அற்புதமான விஷயம்தான். நீங்க இந்த ஆப்ஜெக்டை கையால தொடாமலேயே மூவ் பண்ணிட்டீங்க. ஆனா உங்க கையை மூவ் பண்ணிட்டு இருந்தீங்களே.
ஆமா,
இது வரைக்கும் காய் மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணாரு. சோ இவர் மேக்னெட்டை யூஸ் பண்றாரா இல்லையான்னு தெரிஞ்சாகணும்.
அதுக்காக நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
அதை யோசிக்கிறத உங்க பொறுப்புல விடுறேன்.
சரி, ஒரு நிமிஷம் இதை பாருங்க.
ஓகே,
பெயிண்ட் பெயிண்ட் ஆமா, ஓகே.
பெயிண்ட்டை கலக்கிறது. யா,
இதை இப்படி வச்சு பேலன்ஸ் பண்ணலாம். ஸோ இது இப்போ ஆடாம அசையாம இருக்குல்ல? ஓகே
ஓகே, இது வரைக்கும் நீங்க செஞ்சதுல இது ரொம்ப டிஃபரெண்டா இருந்துச்சு. ஏன்னா உங்க கையை வைக்காமலேயே இதை தள்ளிட்டீங்க. அந்த பெயிண்ட் ஸ்டிரர் நிச்சயமா மெட்டல் கிடையாது. அதனால அவர் மேக்னெட்டால அதை தள்ளிருக்கவே முடியாது. எப்படி நீங்க இதை செய்றீங்கன்னு மட்டும் என்னால புரிஞ்சுக்கவே முடியல. சோ அதுக்காக நான் உங்களை டெஸ்ட் பண்ணி ஆகணும்.
ஓகே,
ஸ்பூனை பெண்ட் பண்றவங்கள நான் மீட் பண்ணிருக்கேன். பட் இதுல தான் ட்ரிக்கை யூஸ் பண்ணேன்னு காய் சொல்றாரு. மேஜிக் பண்றவங்க அதுக்கு ஹீட்டை யூஸ் பண்ணுவாங்க. சோ ஒரு இன்ஃப்ராரெட் கேமரா மூலமா அவர் ஒரு கீயை பெண்ட் பண்றத நான் கண்காணிக்க போறேன். ஆல்ரைட், ஃபோக்கஸ் கரெக்டா இருக்கு. ஹீட் லெவல் இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரியல. ஆனா சாவி ஏற்கனவே பெண்ட் ஆயிட்டு இருக்கு.
முடிஞ்சா கேமராவை ஒரு கையால பிடிங்க, உங்க இன்னொரு கையை என்கிட்ட கொடுங்க. கை அசையக்கூடாது. ஓகே, இப்படியா?
எக்ஸாக்டா நான் ஃபோக்கஸ் பண்ணிருக்கிற போர்ஷன்ல கீயை வைங்க. ஏன்னா என்னால ஃபோக்கஸை மாத்த முடியாது.
ஓகே, இது ஓகேவா?
எஸ்,
உள்ளங்கைய க்ளோஸ் பண்ணுங்க. இப்போ என் கையால நான் ஹீட்டை அப்ளை பண்றேன்.
இப்ப கூட இன்ஃப்ராரெட் கேமரால ஹீட் அளவுக்கு அதிகமா ஏறுற மாதிரி தெரியல.
ஏதாவது டிஃப்ரெண்ட் ஃபீலிங் இருக்கா?
நீங்க டச் பண்ணிருக்கிறது மட்டும் தெரியுது.
நான் அதை கேட்கல, வேற ஏதாவது தோணுதா? தோணணுமே. இப்போ ஓபன் பண்ணுங்க.
ஓகே, இது எப்போ உள்ள பெண்டாச்சுன்னு தெரியலையே. என்ன மொத்தமா குழப்பிட்டீங்க. நான் ரொம்ப க்ளோஸா கைய மானிட்டர் பண்ணேன். வினோதமா வெப்பம் ஏறலைங்கிறது மட்டும் கன்ஃபார்ம். சோ இது ட்ரிக்குங்கிறதுக்கும் எந்த விதமான தடயமும் இல்ல. இத பத்தி என்ன சொல்றதுன்னு என்கிட்ட வார்த்தைகளே இல்ல. இப்படி நடக்க முடியாதே. இப்ப அடுத்ததா இத நீங்க செய்யும் போது உங்க மைண்ட்ல என்ன நடக்குதுன்னு தெரியணும். இது செய்யறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு அறிவியல் ஆதாரம் வேணும்.
ஓகே,
நான் கைய ஒரு நியூரோ சைக்காலஜிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன். இவர் கை மூளையோட உள்ள அமைப்பை ஆராய்ஞ்சு நிஜமாவே கை சூப்பர் ஹியூமனானு சொல்ல போறாரு.
இது வரைக்கும் யார்கிட்டயும் நான் பார்க்காத ஒரு பயமுறுத்துற வினோதமான திறமையை இவர்கிட்ட பார்த்தேன்.
இந்த மெஷின் பொய் சொல்லாதுல்ல?
அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பனிப்போர் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல ஒரு ரஷ்ய பெண்மணியோட Telekinesis திறமையை சோதிச்சாங்க. முடிவு என்னன்னு தெரியல. ஆனா தனக்கும் அதே பவர் இருக்கிறதா சொல்ற காய் பவுலியை இன்வெஸ்டிகேட் பண்ணதான் நான் வந்திருக்கேன். ஏற்கனவே அவர் ஆப்ஜெக்ட்ஸை மூவ் பண்றது, மெட்டலை வளைக்கிறது பார்த்துட்டேன். கண்ணால அதை பார்த்ததும் எப்படின்னு புரியல. இப்படி நடக்க முடியாதே. அடுத்தபடியா அவரோட மனோசக்தி எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்க நியூரோ சைக்காலஜிஸ்ட் பில் ஸ்காட் கிட்ட கன்சல்ட் பண்ண வந்திருக்கேன்.
நம்ம மூளையில இருக்கிற நியூரான்ஸோட இயக்கத்தை, அதை அனுப்புற சிக்னல்ஸை தலைக்கு மேல இருந்து சரியா உணர முடியும்.
கையோட மூளையின் செயல்பாட்டை பில் ஒரு இஇஜி, அதாவது எலக்ட்ரோ என்செஃபலோகிராஃபால மெஷர் பண்ணுவாரு. இந்த டிவைஸ் கையோட மூளை வெளிப்படுத்துற எலக்ட்ரிக்கல் ஃப்ரீக்வன்சிஸை விரிவுபடுத்தி நமக்கு டேட்டாவை கொடுக்கும்.
கை இந்த மாதிரி ட்ரிக் செய்யும் போது அவரோட மூளை சிக்னல்ஸ் எதுவும் கொடுக்காம இருந்ததுன்னா அப்பதான் சுச்சுவேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம பார்க்கிற செய்யற ஒவ்வொரு செயல்பாடுலையும் மூளை அலைகள் இன்வால்வ் ஆயிருக்கிறத தவிர்க்க முடியாது. பட் Telekinesis திறமை இருக்கிற ஒருத்தரோட மூளை அலைகளை இதுவரைக்கும் நான் சோதிச்சதில்லை.
விட்டா என் மூளையை திறந்து பார்த்துருவீங்க போல இருக்கே.
உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே.
ஓகே டேனியல், நீங்க அண்ட் பில், நீங்க அங்க இருந்து கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
கையை இறுதிக்கட்ட சோதனைக்கு ஆளாக்குறதுக்கு முன்னாடி அவரோட திறமைய பில் பார்க்கணும்னு நான் விரும்புறேன். ஒருவேளை நான் மிஸ் பண்ண விஷயத்த அவர் கவனிக்கலாம்.
நான் மிஸ் பண்ண உங்களோட ரெண்டு கைகளும் இப்படி வைங்க. இப்போ உண்மையை சொல்லணும். பில், நீங்களும் கவனிங்க. எத்தனை முறை நான் உங்களை டச் பண்றேன், இல்லை டச் பண்றதா நீங்க ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லணும். கண்ணை மூடுங்க.
ஓகே,
கண்ணை மூடிட்டீங்களா இல்லை பார்க்குறீங்களா? பில், நீங்களும் உன்னிப்பாக கவனிங்க.
யா,
ஓகே, நான் இப்போ உங்க கையை டச் பண்ண போறேன். நான் எத்தனை முறை டச் பண்ணேன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ அதெல்லாம் கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அசையாதீங்க. ஓகே, எத்தனை முறை நான் உங்களை டச் பண்றேனோ அதை நீங்க கவுண்ட் பண்ணுங்க. இப்போ தொடுறேன் தொடுறேன், இப்போ மறுபடியும். எஸ், போதும்னு தோணுது. என்ன சொல்றீங்க? யா, கண்ணை திறந்துருங்க.
ஓகே,
டேனியல், உண்மையை சொல்லணும். எத்தனை முறை நான் உங்க கையை டச் பண்ணதா உணர்ந்தீங்க?
ஆறு தடவை.
ஆறு தடவை தானா?
ஆமா.
நீங்க டச் பண்ணதாவே எனக்கு தெரியல. வாவ்.
ஓ,
கரெக்டா எத்தனை முறை டச் பண்ண?
நம்பர்னா ஜீரோ.
ஜீரோவா?
நான் டச் பண்ணவே இல்லை.
தொட்டதை ஃபீல் பண்ணனே.
ஆனா நீங்க உணர்ந்தீங்க. பட் பிசிக்கலா நான் டச் பண்ணல. ஏதோ இவரு பார்த்தாரு.
ஆ யா யா
ஏ ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ரெண்டு கையும் இப்படி முன்ன பின்ன அசைச்சிருப்பாரு. வெறும் இந்த டான்ஸ் மட்டும் தானே?
இப்படி இப்படி தான் பண்ணேன். ஏ that's it exactly.
இவர் வேற எதுவுமே செய்யலையா?
ஆமாமா, இதே மாதிரி தான் செஞ்சாரு.
உண்மையாவே இவர் டச் பண்ணதை நான் ஃபீல் பண்ணேன், நல்லாவே தெரிஞ்சுது.
யா ஓ
நீங்க என்ன நினைக்கிறீங்க பில்?
அதிசயம், பிரமாதம், அற்புதம், இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டே போகலாம். பட் இவர் தன்னோட மனோசக்தியால ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை மூவ் பண்றதை பார்க்கணும்.
கை பல ஆப்ஜெக்ட்ஸை மூவ் பண்றதை நான் கண்ணால பார்த்துட்டேன்.
ஓகே, உங்க கண்ணை மூடிக்கிறீங்களா?
ஓகே,
நல்லா மூடிக்கங்க.
கை தன்னோட திறமைகளை பல முறை டாக்டருக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாரு. இந்த இடத்துல ரெண்டு முறை டச் பண்ணதா ஃபீல் பண்ண.
வெல், இது ஒரு மிராக்கல் தான். அவர் ஏன் மூக்க டச் பண்ணாரு அண்ட் நீங்க உணர்ந்திருக்கீங்க.
அப்போ அப்போ என் ஃபேஸ் முன்னாடி எதுவுமே இல்லையா?
ஆக்சுவலா உங்க பக்கம் அவர் திரும்பவே இல்லை.
நிஜமாவே மனோசக்தியை பயன்படுத்துறாருன்னா இவர் சூப்பர் ஹியூமனுங்கிறதுல டவுட்டே இல்ல. பட் இது அறிவியல் முறையில நான் இன்னும் சோதிச்சு பார்க்கல. கையோட மூளை அலைகள்ல சூப்பர் ஹியூமன் ஆற்றல் இருக்கிறத இஇஜி மெஷின் சுட்டி காட்டுமா?
பேசிக்கலி எந்த ஒரு மூமெண்டா இருந்தாலும் என்னால செஞ்சு காட்ட முடியும். அது எந்த ஆப்ஜெக்டா இருந்தாலும்.
ஆல்ரைட், இதுல வயர் எதையும் அட்டாச் பண்ணல.
நோ நோ,
சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சதால தான் என்னால நம்பவே முடியல. ஆனா என் கண்ணால நான் இதை பார்த்துட்டேன். பட் எப்படின்னு தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. நீங்க ஒரு சயின்டிஸ்ட், இவர் செய்யறதுக்கு நீங்க என்ன விளக்கம் கொடுப்பீங்க?
இதுக்கு என்கிட்டயும் விளக்கம் இல்லை.
எதுவும் செய்யாம இருக்கிற நிலையில கையோட மூளை செயல்பாடு நார்மலா இருக்கு. பட் கை கடைசி ட்ரிக் செய்யும் போது அவரோட மூளை செயல்பாட்டை பில் கவனிச்சாரு. அதுல அதிர்ச்சிகரமான ரிசல்ட்ஸ் கிடைச்சது.
இது வரைக்கும் யார்கிட்டயும் நான் பார்க்காத ஒரு பயமுறுத்துற வினோதமான திறமையை இவர்கிட்ட பார்த்தேன். பெண் முதல்ல மூவ் பண்ண செகண்ட்ல இவர் மூளையில இருந்த கேமா ஆக்டிவிட்டியை தான் இந்த லைன் சுட்டி காட்டுது.
சோ நிஜமாவே அவரு தன்னோட மூளையால ஏதோ ஒண்ணு செய்யறாரு இல்ல? கையோட திறமைக்கு இந்த காமா வேவ்ஸ் விடையா இருக்கலாம்.
கண்டிப்பா அது சாத்தியம். பட் நார்மலா ஒருத்தரோட மூளை செயல்பாட்டை இழக்கிற லெவலை விட இதுல ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கு.
இதுல இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னா, இதோட பீக் டைம் எக்ஸாக்ட்லி அந்த பெண்ணை மூவ் பண்ண டைம்ல தான் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு ஆற்றலை நான் பார்த்ததே இல்லை.
இவர்கிட்ட இருக்கிறது டெலிகனாலிசிஸ் பவர் தான் நீங்க நம்புறீங்களா?
யா, பட் எப்படின்னு என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
முதல்லயும் நான் நம்பல, இப்போ என்னால நம்ப முடியல. பட் நீங்க கையால தொடாமலேயே இந்த பெண்ணை நீங்க கவுத்துட்டீங்க. நம்பிதான் ஆகணும்.
நம்பித்தான் ஆகணும். கிடைச்ச டேட்டா வச்சு பார்க்கும்போது கை பேப்லி கிட்ட ஏதோ ஒரு விதமான சக்தி இருக்கிறது மட்டும் நிரூபணம் ஆயிருக்கு. பட் சில சமயங்களை நாம பார்க்கிற காட்சிகளை விளக்குறது அவ்வளவு ஈஸி கிடையாது.